காதல் சின்னமாக கருதப்படும் தாஜ்மஹால் ஆக்ராவில் அமைந்துள்ளது. வெள்ளை பளிங்கு கற்களால் அமைக்கப்பட்ட இந்த தாஜ்மஹால் உலகின் ஏழு அதிசயங்களில் ஒன்று. அந்த வரிசையில் தாஜ்மஹாலை பற்றி சில சுவாரஸ்யமான உண்மைகளை இங்கு பார்க்கலாம். ஆக்ராவில் அமைந்துள்ள தாஜ்மஹால் குதுப்மினாரை விட உயரமானது. குறிப்பாக சொல்லப்போனால் தாஜ்மஹால் எழுபத்து மூன்று மீட்டர் உயரமும் குதுப்மினார் எழுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து மீட்டர் உயரமும் கொண்டுள்ளது. தாஜ்மஹாலின் ஒரு சிறப்பம்சம் அதன் நிறம். சூரியன் உதிக்கும் முதல் சூரியன் அஷ்டமாகும் வரை இந்த தாஜ்மஹாலின் நிறம் மாறிக்கொண்டே இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த தாஜ்மஹால் இன்று சுமார் எழுபது பில்லியன் ரூபாய் மதிப்பு கொண்டது. இந்த வெள்ளை பளிங்கு மாளிகை சுமார் முப்பத்திரண்டு மில்லியன் ரூபாய் செலவில் கட்டப்பட்டது. இந்த தாஜ்மஹால் முத்து வைரம் மரகதம் சபையர் போன்ற நாற்பதுக்கும் மேற்பட்ட விலை உயர்ந்த கற்களால் கட்டப்பட்டுள்ளது. தாஜ்மஹாலை கட்டி முடிக்க யானைகளின் முக்கிய பங்கு இருந்தது. தாஜ்மஹாலின் கட்டுமான பொருட்களை மாற்றுவதற்கு கிட்டத்தட்ட ஆயிரம் யானைகள் பயன்படுத்தப்பட்டது. ஷாஜகானின் மனைவி மும்தாஜ் அவரது பதினான்காவது குழந்தை பிறக்கும்போது இறந்துவிட்டார். அவர் நினைவாக இந்த வெள்ளை பளிங்கு மாளிகை கட்டப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தாஜ்மஹாலை கட்டி முடிக்க சுமார் இருபது ஆண்டுகள் ஆகியுள்ளது. மேலும் இந்த கட்டுமான பணியில் சுமார் இரண்டாயிரம் தொழிலாளர்கள் வேலை செய்ததாக கூறப்படுகிறது. மனைவிக்காக ஷாஜகான் கட்டிய இந்த காதல் சின்னத்தை உருவாக்க உலகின் பல நாடுகளிலிருந்து கட்டுமான பொருட்கள் கொண்டு வரப்பட்டது. பஞ்சாப், ராஜஸ்தான், இலங்கை, திபெத் மற்றும் சீனா போன்ற நாடுகளிலிருந்து கட்டுமான பொருட்கள் பயன்படுத்தப்பட்டது.